ஆரம்பமே அமர்க்களம். இந்த வருட IPL சீசனின் முதல் போட்டியிலேயே முத்திரை பதித்த ருத்துராஜ் கெய்க்வாட், விண்ணை பிளந்த விஸ்வரூப அதிரடி, பதறிப்போன மும்பை அணி. அதாவது சாம்பியன்ஸ் டிராபி தொடர் கடும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் சர்ச்சைகளுக்கு பஞ்சமின்றி நடந்து முடிந்து இருக்கிறது. ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி சிறப்பாக செயல்பட்டு சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை கைப்பற்றி இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை கொண்டாடி முடிப்பதற்குள்ளேயே இன்னும் 10 நாட்கள் இடைவெளியில் கிரிக்கெட் திருவிழாவான இந்த வருட IPL season தொடங்க இருக்கிறது. கோடைக்காலம் முடியும் வரை கிரிக்கெட் ரசிகர்களுக்கு இந்த தொடர் விருந்தாக அமைய இருக்கிறது. குறிப்பாக சென்னை அணி மீண்டும் கோப்பையை கைப்பற்றுமா என்ற எதிர்பார்ப்புகள் பல மடங்கு அதிகரித்து உள்ளது. அதிலும் இந்த IPL தொடரில் சென்னை அணி முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியைத்தான் எதிர்கொள்ள போகிறது. IPL தொடரில் எப்போதுமே CSK vs Mumbai அணிகளின் போட்டி என்றால் இந்தியாவை தாண்டி ஒட்டுமொத்த உலக நாடுகளும் உற்று நோக்கும் போட்டியாக மாறிவிடும். அந்த அளவுக்கு சர்வதேச போட்டிகளில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதும் போட்டியில் எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குமோ அதே அளவு எதிர்பார்ப்பு இந்த போட்டியிலும் இருக்கும். அப்படிப்பட்ட முதல் போட்டிக்கு தயாராகும் வகையில் CSK வீரர்கள் பலரும் பல கட்ட பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிலும் அண்மையில் நம்ம தல தோனி தலைமையிலான ஒரு அணி மற்றும் ருத்துராஜ் கெய்க்வாட் தலைமையிலான ஒரு அணி என்று இரு அணிகளாக பிரிந்து பயிற்சி ஆட்டங்கள் நடைபெற்றது. அப்படி நடைபெற்ற பயிற்சி ஆட்டத்தில் நம்ம CSK captain Ruturaj பயங்கரமான ருத்ர தாண்டவமே ஆடி இருந்தார். வெறும் 27 பந்துகளில் 8 சிக்சர்களுடன் 85 ரன்கள் குவித்து அசத்தி இருக்கிறார். அதிலும் இவர் அடித்த 8 சிக்சர்களில் 2 சிக்சர்கள் என்பது மைதானத்திற்கு வெளியே சென்று விழுந்து இருக்கிறது. அந்த அளவுக்கு ருத்ர தாண்டவ ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார் நம்ம ருத்துராஜ் கெய்க்வாட். மேலும் நம்ம CSK captain Ruturaj இப்படி ஆரம்பத்திலேயே அதிரடியாக விளையாடி இருப்பதால் இவரின் அதிரடி என்பது தற்போது கண்டிப்பாக மும்பை அணிக்கு இப்போதே கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். அதிலும் ரோஹித் சர்மா தலைமை ஏற்காத மும்பை அணிதான் இப்போது CSK அணியை எதிர்கொள்ள இருக்கிறது. எனவே மும்பை அணிக்கு தற்போதைய கேப்டனான ஹர்திக் பாண்டியாவின் அவசர புத்தி என்பது CSK அணியை எளிதாக வெற்றி பெற செய்துவிடும் என்றும் கூறப்பட்டு வருகிறது.
இந்த நேரத்தில் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் அதிரடியான பேட்டிங்கை வெளிப்படுத்தி இருப்பதால் கண்டிப்பாக இந்த வருட ஐபிஎல்லில் சிஎஸ்கே சந்திக்கும் முதல் போட்டியில் மும்பை அணியை எளிதாக தோற்கடித்துவிடும் என்பது இப்போதே உறுதியாகி விட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருட ஐபிஎல் சீசனில் நம்ம சிஎஸ்கே அணி சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றுமா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.